Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான பச்சை பயிறு gravy செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை பயிறு நல்லா செவந்து வறுபட்டமான வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு கருகிடாமல் நல்லா வறுத்து எடுத்தோம்னா நல்லா செவந்து இந்த மாதிரி வறுபட்டமான வரும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி விட்டு கழிஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊறட்டும் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க, நல்லா சுவையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த சின்ன வெங்காயத்தை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வதங்கி வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துக்கலாம். நான் காமிச்சிருக்க மாதிரி சின்ன வெங்காயம் நல்லா செவந்து வதங்கினதுக்கு அப்புறமா தான் பெரிய வெங்காயம் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் கரெக்டாக நல்ல பெரிய சைஸில் எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பெரிய வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கும் போது இது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நிறம் மாறி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதாவும் சேர்த்துக்கலாம், இல்லை ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஒரு சின்ன நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துட்டு தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குற டைமில் நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. இது பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரே ஒரு பல்லு பூண்டும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா சேர்த்து செய்யும் போது இந்த பச்சை பயிறு gravy ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துன மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு நிமிஷம் நம்ம சேர்த்துன எண்ணெயில் மேலே பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக வேண்டாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட விட்டோம்னா போதும்.
ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அடுத்ததான் இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா பாசிப்பயிர், அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை மணி நேரம் தான் ஊற வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு இந்த gravy கூட செஞ்சுக்கலாம். அப்போ நம்ம விசில் வந்து ரெண்டு விசில் விட்டால் போதும். நம்ம ஊற வைக்காமல் இந்த மாதிரி அரை மணி நேரம் இல்லை ஊறவே வைக்காமல் அப்படியே சேர்த்து செய்யும்போது ஒரு நாலஞ்சு விசில் விட வேண்டியதாக இருக்குங்க. நம்ம சேர்த்துன பாசிப்பயிர் எல்லாத்தையும் இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுதை சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்கள் கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம இந்த பாசிப்பயிறு பார்த்திங்கன்னா அதிக நேரம் ஊற வைக்கல, அதனால வேகறதுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டம்ளர்லேருந்து ரெண்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்கன்னா அது வெந்து வரக்கு நமக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில், அதாவது பச்சை பயிறு வேகிற அளவுக்கு எந்த அளவுக்கு விசில் விடணுமோ அந்த அளவுக்கு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, பச்சை பயிர் வந்து சூப்பராக வந்து நமக்கு gravy ரெடியாக இருக்குது. இது லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு பருப்பு மத்தோ ஸ்மாஷரை வச்சு இல்லை அது லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா நம்ம கரண்டி வச்சு மசிச்சாலும் கூட போதும். இது மேலே பொடியாக நறுக்குனா மல்லி இலையோ கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா சுவையான பச்சை பயிர் gravy ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பச்சை பயிர் gravy ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.